சுவிட்சர்லாந்து மகளிர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச கிரிக்கெட்டை ஆரம்பித்தனர். இதுவரை எந்த போட்டியிலும் தோல்வியின்றி விளையாடி வருகின்றனர். இது ஒரு புதிய அணி. ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்து உலக கிரிக்கெட்டிலும் கால்தடம் பதித்தது. சுவிட்சர்லாந்து Cricket அணி Cricket சுவிட்சர்லாந்து மூலம் நிர்வகிக்கப்படுகின்றது. இது நாட்டின் அதிகாரப்பூர்வ அமைப்பாகும். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மகளிர் துடுப்பாட்ட அணியின் வளர்ச்சி தொடங்கியது. தேசிய அணி உருவாகும் முன்பே சுவிட்சர்லாந்து மகளிர் துடுப்பாட்டம் கழக மட்டத்தில் மேலோங்கி காணப்பட்டது. Cricket சுவிட்சர்லாந்து உமன் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இங்கே Basel Supernova, C V C women, ஹொசனாய் women, A one sports club, Swiss girls போன்ற கழகங்கள் விளையாடி வருகின்றது. தற்போது பேர்ன், சூரிக் போன்ற மாநிலங்களிலும் புதிய அணிகள் உருவாகியுள்ளது. காலப்போக்கில் வேறு மாநிலங்களிலும் பெண்கள் அணி உருவாகும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேசிய பெண்கள் அணி உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி சர்வதேசத்திற்கு தன்னை அறிமுகம் செய்து கொண்டது. தனது முதலாவது டி டுவெண்டி போட்டியில் பெல்ஜியத்தை வீழ்த்தி தனது வெற்றியை சுவிட்சர்லாந்து பதிவு செய்தது. இதுதான் அணி ஆரம்பித்த அற்புத பயணத்தின் தொடக்கம். இவர்கள் பின்லாந்து, ஈஸ்டோனியா, லக்சம்பர்க், பெல்ஜியம் போன்ற அணிகளுக்கு எதிராக பன்னிரண்டு போட்டிகளை எதிர்கொண்டு அனைத்து போட்டிகளிலும் வெற்றி கொண்டு இந்த புதிய அணிக்கு இது நம்ப முடியாத சாதனையாக அமைந்தது. இந்த அணியின் கேப்டனான டெனக்சி மெககுட இவர் ஒரு ஆல்ரவுண்டராக காணப்படுகின்றார். இவரின் பெற்றோர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள். டெனக்சி மெககுட ஆஸ்திரேலியாவிலேயே பிறந்து சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்றார். துணை கேப்டனான பதினாறு வயது நிரம்பிய இளம் புயல் மேகனா ராஜன் முன்னணி துடுப்பாட்ட வீராங்கனையாக திகழ்ந்து முக்கிய ஓட்டங்களை குவித்து அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றார். அனன்யா ஸ்ரீனிவாசன் சிறந்த ஒரு விக்கெட் காப்பாளராக காணப்படுகின்றார். ஆரம்ப பந்து வீச்சாளரான பரிணிதா முந்த்ரா தனது திறமையான பந்து வீச்சின் மூலம் அனைவரையும் பிரமிப்படைய செய்தவர். மற்றும் ஒரு நட்சத்திர வீராங்கனையான அம்ரிதா சசிதரன் லக்சம்பர்கில் இடம்பெற்ற போட்டியில் தனது துடுப்பாட்ட திறமை மூலம் அறுபத்தி மூன்று ரன்களை குவித்து அணியின் வெற்றிக்கு அடித்தளம் அமைத்தார். இந்த வீரர்கள் ஐரோப்பிய மகளிர் கிரிக்கெட்டில் மறக்க முடியாத புதிய முகங்களாக மாறிவிட்டார்கள். சுவிஸ் பெண்கள் அணியில் பல நாட்டை சேர்ந்த வீராங்கனைகள் உள்ளனர். இவர்களது ஆர்வமும் ஒருங்கிணைப்பும் எல்லைகளை உடைக்கலாம் என காட்டியுள்ளது. இந்த அணி ஐரோப்பியன் குவாலிஃபயர்ஸுக்கு தயாராகி விரைவில் உமன் டி டுவெண்டி வேர்ல்ட் கப்பில் பங்கேற்கப் போகிறார்கள். இவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றால் ஐரோப்பாவின் மிக வலிமையான பெண்கள் அணியாக மிளிர்வார்கள். சுவிட்சர்லாந்து பெண்கள் அணி பனிச்சரிவு மற்றும் அல்ப்ஸ் மலை நாட்டிலும் Cricket விளையாடி சாதனை படை.